மீண்டும் ஒரு தடவை ஐடிசி ஹோட்டல் சோலாக்கு டின்னர் சாப்பிட்லான்ட்டு வந்தேன். இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் அப்படின்னா ஒன்றும் ஸ்பெஷல் கிடையாது. ஏதாவது வித்தியாசமாக சாப்பிட்லாம் அப்படின்னு தோணுச்சு. அதனால் உள்ள செக்யூரிட்டி செக்லாம் முடிச்சுட்டு வண்டி அப்படியே வந்து ஃபைன்னு ஐடிசி ஹோட்டல் சோலாக்குள்ளே விட்டேன். இது வரைக்கும் எதுவும் நான் டிசைட் பண்ணல. பட் ஆனால் நல்லா சாப்பிட்ணும், ஆனால் வித்தியாசமாக சாப்பிட்ணும் அப்படிங்கிற ஒரு தாட் மட்டும் இருந்துச்சு. அப்படியே வண்டியை எடுத்துகிட்டு போனேன். உங்களுக்கு தெரியும், இது ஒரு தி திருவிழா தேர் மாதிரி அப்படியே சுற்றி வர விடுவாங்க. இந்த தடவை என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இந்த ரெகுலர் என்ட்ரன்ஸுக்கு போகாமல் பேக் என்ட்ரன்ஸ்லேயே விட்டாங்க. ஏதோ ரெனோவேஷன் நடக்குதுன்னு சொல்லிட்டு. அது ஓகே, நமக்கு அதனால் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி உள்ளே வந்துட்டேன். அப்போ எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க அந்த ஒரு ஸ்டாஃப், எப்படி உள்ளே போகணும்னு சொல்லிட்டு. ரெகுலராக போகிற இந்த இந்தியன், சவுத் இந்தியன் அதெல்லாம் வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன் இந்த இடத்துல. அப்படியே மேலே போகிறேன். மேலே போனால் அங்கே ஒரு இத்தாலியன் ரெஸ்டாரண்ட் இருக்குது. The best Italian restaurant in இந்தியாவிலே சொல்லலாம், தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்சு. அங்கே பாஸ்தா, பீட்சா அந்த மாதிரி சில ஐட்டங்கள்லாம் இருக்கும். ஆக்டோபஸ்லாம் இருக்கிறதா கேள்விப்பட்டேன். சரி, இருந்தாலும் இன்றைக்கி வந்து நம்ம வித்தியாசமாக சாப்பிடணும். எப்போ பார்த்தாலும் ரெகுலராக சிக்கன், மட்டன், எக்குன்னு சாப்பிட்டுட்டு இருக்கோம். இதுலேருந்து மாறுபட்டு சாப்பிட்லாம்னு சொல்லிட்டு ஒரு நல்ல தாட்டில் தான் நான் இங்கே போனேன். அதுதான் உங்களுக்கு நான் இங்கே பேசிக்கிட்டு இருக்கேன். ஒரு வித்தியாசமான சாப்பிடணும் அப்படின்னா அங்கே ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. அதுதான் வந்து ஒட்டிமா. அந்த ஹோட்டலுக்குள்ளே போகிறேன், வாங்க காட்டுறேன் எக்ஸ்பீரியன்ஸை. இங்கே நிறைய ரெஸ்டாரண்ட் இருக்குது. அதில் ஒவ்வொரு ஸ்பெஷாலிட்டி இருக்கும். இந்த ஒட்டிமா ரெஸ்டாரண்ட்டில் வந்து இத்தாலியன் ஸ்பெஷல். உங்களுக்கு அத்தன்டிக்காக ஒரு இத்தாலியன் ஃபுட்டு சாப்பிட்ணும் அப்படின்னா இங்கே தான் வரணும். This hotel called Ottima, this restaurant called Ottima. உள்ளே போய் ரிசப்ஷனில் செக்இன்லாம் பண்ணிவிட்டு அவங்க அஸ் யூஷுவல் நேம் கீமெல்லாம் கேட்டுருவாங்க. கேட்டுட்டு உள்ளே போனோம். அதை நீங்கள் பார்க்குறீங்க இப்போ. ரொம்ப அன்பாக வரவேற்றாங்க. அப்புறம் இங்கே போனேன். இதுதான் என்னுடைய டேபிள். போய் உக்காந்தாச்சு. அப்பா, இது ஒரு டின்னர். ஓ, மெனு கொடுப்பாங்க ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா. அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ப்ரீ ஸ்டார்டர்னு ஒன்று வரும். இந்த ப்ரெட்ஸு, அப்புறம் பட்டர்லாம் வரும். பட்டர் கேட்டேன். பட்டர் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நான் இந்த மாதிரி ஒரு டிசைன் ஆஃப் பட்டர் பார்த்ததே இல்லை. இங்கே பார்த்தீங்களா, அது சங்கு சக்கரை மாதிரி இருக்குது. டூ ஃப்ளேவர்டு பட்டர் இருக்குன்னாங்க. பட் இருந்தாலும் எனக்கு இது சரியாக வராதுங்க, நீங்கள் ப்ளைன் பட்டரே கொடுங்கன்னு சொல்லி வாங்கி அதையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் அந்த மெனு கார்டை ஓப்பன் பண்ணேன். ஒட்டிமா, ஒட்டிமோவோ ஒட்டிமாவோ, சத்தியமாக சொல்கிறேன், எதுவுமே எனக்கு புரியலை. நமக்கு தெரிஞ்சது ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, பாஸ்தா இருக்கும், ஒயிட் கலரில் ஒயிட் பாஸ்தா நூடுல்ஸ் மாதிரி கொடுப்பாங்க. அதை ஆர்டர் பண்ணிடலாம்னு சொல்லி அதை ஆர்டர் பண்ணியாச்சு. அப்புறம் வேறு ஏதாவது கண்டிப்பாக டிஃப்ரெண்ட்டாக பார்க்கலாம் பார்க்கலான்னு ஒவ்வொரு பேஜையும் திருப்புறேன். ஈவன் ஃபோட்டோ கூட, இமேஜ் வச்சு கூட எதையுமே சூஸ் பண்ண முடியல. அவ்வளோ வந்து வித்தியாசமாக இருந்தது. அப்போ என் கண்ணில் பட்டது நம்ம ஸ்டைல் ஆஃப் ஃபுட்டு ஒன்று கண்டுபிடிச்சேன். இதில் எத்தனை பேருக்கு அந்த ஃபுட்டு சாப்பிட்ருப்பாங்கன்னு தெரியாது. டாடா டான் சிக்கனை மேலே வச்ச மாதிரி இருந்துச்சு, ரைஸ் மேலே. சரி, இது நல்லா இருக்கிற சொல்லிட்டு பார்த்தா இது சிக்கன் கிடையாது, இதுதான் வந்து duck.
வாத்து. இன்றைக்கி வாத்தை சாப்பிட்லாம் அப்படின்னு முடிவு பண்ணேன். மூவாயிரரூவா இந்த வாத்து சோறு. வாத்து சோறு மூவாயிரரூவா நான் கேட்டேன், இது வந்து கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆர்டர் எடுத்துட்டாங்க. ஸோ நம்ம ஆர்டர் பண்ணது ஒயிட் பாஸ்தா, பீட்சா, இந்த வாத்து சோறு. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அப்படியே பண்ணிக்கிட்டே இருக்கும்போது டக்குன்னு வந்துச்சு பாருங்கள் பாஸ்தா, ஒயிட் பாஸ்தா. ஏன் இந்த இத்தாலியன் ஃபுட்டுக்கு மட்டும் செப்பரேட் ரெஸ்டாரண்ட் வச்சுருக்காங்கன்னு இப்போ தான் புரிஞ்சுது. நான் நிறைய இடத்துல பாஸ்தா சாப்பிட்ருக்கேன். இது அல்டிமேட். அந்த ஒரிஜினல் ஃப்ளேவர் வரும் பாருங்க சாப்பிடும்போது, அப்பா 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 அப்பா. ஒரு தடவை முடிஞ்சால் பாஸ்தா லவ்வர்ஸ் வந்து இங்கே வாங்க, இதை டேஸ்ட் பண்ணுங்கள். அப்போ தெரியும் the real பாஸ்தாவுடைய எக்ஸ்ட்ராடினரி டேஸ்ட்டு. அப்புறம் அஸ் யூஸ்வல் பீட்சா வந்தது. இந்த பீட்சா எப்பயுமே நல்லா தான் இருக்கும், நிறைய இடங்கள்ல நல்லா பண்ணுறாங்க. மார்கரிட்டா பீட்சா தான். அந்த நூடுல்ஸ் தான், ஐ மீன் பாஸ்தா நூடுல்ஸ் தான் பாருங்கள், அவ்வளோ மைண்ட் ப்ளோயிங்காக இருந்தது அந்த டேஸ்ட்டு. நான் எதிர்பார்த்த மாதிரியே இன்றைக்கி வித்தியாசமாக நம்ம சவுத் இந்தியன் ஃப்ளேவர்லேருந்து மாறி ஒரு டிஃப்ரெண்ட் இத்தாலியன் ஃப்ளேவர் போனது ரொம்ப சூப்பராக இருந்தது. அதற்கு பிறகு என்ன சொல்லியிருந்தோம், நான் வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன், நம்ம duck வரப்போகுது. duck நான் சாப்பிட்டதே இல்லை, duck வந்து ரொம்ப நல்ல ஃபுட்டுன்னு சொல்லுவாங்க. சரின்னு சொல்லிட்டு தான் பாஸ்தா வந்தது. இதுதான் அந்த duck சோறு. டேய், படத்துலலாம் லெக்கெல்லாம் லெக் பீஸ்லாம் வச்சுருந்தீங்களே, நிஜத்தில் வேறு மாதிரி இருக்கேன்னு. இன்றைக்கி லெக் பீஸ் அவைலபிள் இல்லை, நீங்கள் கொஞ்சம் டக்கை சாப்பிடுங்க, கட் பண்ணி போட்டிருக்கோம் பீஸ் பீஸாக சோறில் அப்படின்னு சொல்லிட்டு மிக்ஸ் பண்ணி கொடுத்தாங்க. சரி வைங்க, வேணாம்னு சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அதை சர்வ் பண்ணாங்க. அஸ் யூஷுவல் நல்லா சர்வ் பண்ணி முடித்தாங்க. அப்புறம் எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். duck ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா கசக்கும், ஸ்மெல்லாம் அடிக்கும்னாங்க. அப்படிலாம் ஒன்றுமே இல்லை, அது ஒரு சிக்கன் மாதிரியே தான் இருந்தது. நமக்கு எந்த ஃப்ளேவரும் தெரியல. பட் ஆனால் it's not regular chicken rice சாப்பிட்ற மாதிரிலாம் இல்லை, ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்ற மாதிரிலாம் இல்லை. இது ஒரு டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர் இருந்தது. இத்தாலியனில் என்ன தெரிஞ்சிச்சு அப்படின்னா, அவங்க உப்பும் போட மாட்டாங்க, காரமும் போட மாட்டாங்க போல தெரியுது. ஒரு மாதிரி பிளெண்டாக ப்ளைனாக இருக்கும், குழந்தைங்க சாப்பிடுவாங்கல்ல அது. அடுத்த சர்ப்ரைசிங் என்ன சொன்னேன்னா, டக்கோட முட்டை. நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இது எத்தனை பேர் சாப்பிட்ருப்பீங்கன்னு தெரியாது. இதுதான் அந்த டக்கோட முட்டை. நான் ஜென்ரலாக எக்கு பிடிக்கும் எனக்கு, சிக்கன் எக்ஸ்லாம் நிறைய சாப்பிடுவேன். டக்கோட முட்டை அப்படின்னா சரி ஓகே வாங்க இதை உடச்சி காட்டலாம்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணேன். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. கத்தியை வச்சு உங்களுக்காக வெட்டினா அது அமுகிக்கிட்டே போகுது. நார்மல் நம்ம கோழி முட்டை மாதிரி இல்லை அது. ஒரு கோழி முட்டை வந்து அவிச்சது எப்படி இருக்கும், ஒரு மாதிரி ஷார்ப்பாக க கத்தி பட்டால் டக்குன்னு போகும்ல, அந்த மாதிரி போகல.
வாத்து வந்து கொஞ்சம் டஃப் கொடுத்துச்சு. அமுக்க அமுக்க அதுவும் சேர்ந்து அமுக்கிட்டே இருந்துச்சு. ஓகே, இதுதான் அந்த வாத்து முட்டை. அது என்னடா உடஞ்சி நல்லா காட்டும் பார்த்தா வித்தியாசமாக படுத்துக்கிச்சு. இதுதான் அந்த வாத்து முட்டை. My God, இது எத்தனை பேருக்கு பிடிக்கும் தெரியல. ரொம்ப நல்லா இருந்தது அப்படி தான் சொல்ல முடியும். இவ்வளோ காசு கொடுத்து வாங்கிட்டு முட்டை சரியில்லையான்னு. அப்புறம் அப்படியே எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் டேபிள் கிளம்பியாச்சு. ரொம்ப அருமையாக இருந்தது. இன்றைக்கி ஒரு ஒயிட் பாஸ்தா, பீட்சா, duck சோறு, duck முட்டை சாப்பிட்டு கிளம்பிட்டேன். அவங்க வந்து அங்கே ஒரு ஸ்டாஃப் வந்து என்னென்னமோ ஆஃபர்லாம் சொன்னாங்க. அதெல்லாம் வேண்டாம்மா, நான்லாம் எப்போயாவது வருவேன், நான் என்னமோ ரெகுலர் கஸ்டமர் மாதிரி சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு அங்கேருந்து. ரொம்ப நல்லா இருந்தது. இன்றைக்கி ஒரு டின்னர் வந்து வித்தியாசமாக ஐடிசி சோலாவில் ஒட்டிமா ரெஸ்டாரண்ட்டில் ரெகுலர் ஃபுட் இல்லாமல் ஒரு இத்தாலியன் ஃப்ளேவர், உப்பு கிடையாது, காரம் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஃப்ளாட்டாக இந்த சின்ன பிள்ளைங்க குழந்தை பிறந்தா சாப்பிடுங்க அந்த மாதிரி ஒரு ஃபுல் டின்னர் சாப்பிட்லாம்னா இங்கே வரலாம். Extraordinary pasta. Thank you, bye.